வணக்கம். பஞ்சபட்சி சாஸ்திரம், பட்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஐந்து பறவைகளை அடிப்படையாக கொண்டு அந்த சாஸ்திரம் கூறப்படுகிறது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பயன்படுத்தி ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ண ஆரம்பிக்கிறது, இது மாதிரி உள்ள நல்ல நேரங்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக இந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் பிறந்த நேரம், டீட்டெயில் இதை அடிப்படையாக வச்சு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை ஒரு பிடிஎஃப் ரிப்போர்ட்டாக நீங்கள் வாங்கி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் லைஃப் ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் முக்கியமாக இந்த அஷ்டமி, நவமி இந்த நேரங்கள்லாம் ஒரு நல்ல நேரங்களை ஆரம்பிக்க முடியாத சூழ்நிலைகளில் இந்த சாஸ்திரத்தில் உங்கள் நட்சத்திர பறவைக்குரிய நல்ல நேரங்களை பயன்படுத்தி நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கி வைக்க முடியும். நீங்கள் இந்த சாஸ்திரத்தை பயன்படுத்துறதுக்கு எந்த வித முன்னறிவும் தேவையில்லை. இந்த பிடிஎஃப் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு யூடியூப்லேயே நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். மிக முக்கியமான சாஸ்திரம், நட்சத்திரங்களை அடிப்படையாக வச்சு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் கூறப்பட்டிருக்கு. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் மொத்தம் ஆறு லாங்குவேஜில் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடா லாங்குவேஜில் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெர்த் டீட்டெயில், அந்த டூ ஹண்ட்ரட் ஜிபே பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைலை உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். அது இல்லாமல் இந்த பிடிஎஃப் எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கு உண்டான வீடியோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சாஸ்திரங்களில் மிக முக்கியமானது பஞ்சபட்சி சாஸ்திரம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வச்சு பிடிஎஃப் ஃபைலை பெற்றுக்கொள்ளலாம். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் சாட் பண்ணி அதற்கான விவரங்களை கேட்டுக்கலாம். இதற்கான சந்தேகம் இருந்தால் நீங்கள் சாட் பண்ணுங்கள், அதற்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன்.